Gold, diamond, antique, குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவில் துயரம், கூட்ட நெரிசலில் சிக்கிய பெண் குழந்தைகள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பலி. பதில் சட்டமா அதிபர் பதவி பிரமாணம். தேர்தலில் போட்டியிடுவது குறித்து மைத்திரி வெளியிட்ட கருத்து. வெளிநாடொன்றில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி பலர் பலி. ரணிலுக்கு பெரும் அச்சத்தில் பிரித்தானியா மற்றும் மோடி. வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவோம், சீனாவிலிருந்து தாயகம் திரும்பிய மஹிந்த கூறுவதென்ன? யார் இந்த ஈரானிய சீர்திருத்தவாதி? மாற்றமடையுமா ஜனாதிபதி தேர்தல் களம்?
தொடர்வன விரிவான செய்திகள்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இடம்பெற்ற மத சடங்கில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காத நிலையில் அந்த சடங்கில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் என நூற்றி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹைதராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் இடம்பெற்ற இந்து மத சத்சங்கம் நிகழ்ச்சியிலேயே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நிகழ்ச்சி முடிந்து மக்கள் புறப்பட்ட போது கடும் நெரிசல் ஏற்பட்டது. ஒருவரையொருவர் முண்டியடித்து சென்றபோது பலர் கீழே விழுந்தனர். நெரிசலில் சிக்கி இருபத்தி மூன்று பெண்கள், மூன்று குழந்தைகள், ஒரு ஆண் என இருபத்தி ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஏராளமானோர் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து பலர் உயிரிழந்தனர். இதனால் இன்று மாலை நிலவரப்படி பலி எண்ணிக்கை நூற்றி ஏழாக உயர்ந்துள்ளது. மேலும் சிலருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி மர்மு ஆகியோர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச அரசுக்கு மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக பிரதமர் மோடி கூறினார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் இழப்பீடும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்பாட்டாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் பரீந்த் ரணசிங்க நேற்று முன்தினம் காலை பதில் சட்டமா அதிபராக பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்பாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். முன்னாள் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னம் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி ஓய்வு பெற்றதை அடுத்து வெற்றிடமாக உள்ள சட்டமா அதிபர் பதவிக்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவினால் பரீந்த ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். புகழ்பெற்ற பிரதம நீதியரசர் பரிந்த ரணசிங்கவின் புதல்வரான பரிந்த ரணசிங்க முப்பது வருடங்களுக்கு மேலமாக சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றியுள்ளார். முன்னாள் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்திற்கு அதிபர் ரணில் ஆறு மாத கால சேவை நீடிப்பு வழங்கியிருந்தார். எனினும் அவரது நியமனம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் தாமாகவே முன்வந்து ஓய்வு பெற்றுச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலிலோ பொது தேர்தலிலோ தான் போட்டியிடப் போவதில்லை என Srilanka வின் முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். Srilanka வின் அதிபராக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதவியேற்றதைத் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் தான் இந்த விடயத்தை ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது மைத்ரிபால சிறிசேன கூறியுள்ளார். இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களில் தான் வேட்பாளராக களமிறங்காவிட்டாலும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறப் போவதில்லை என Srilanka வின் முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இதன்படி Srilanka சுதந்திர கட்சி சார்பான தனது அரசியல் நடவடிக்கைகளில் தான் தொடர்ந்து ஈடுபடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாடுகளிலும் இதே முறையை பின்பற்றுவதாகவும் அவர் பதவியிலிருந்து விலகிய எவரும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பொலன்னறுவை மாவட்ட பிரதிநிதித்துவப்படுத்தி தனது மகன் தம்ம சிறிசேன எதிர்வரும் தேர்தலில் களமிறங்குவார் என மைத்ரிபால சிறிசேன கூறியுள்ளார். பிரேசிலில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரேசிலின் தெற்கு மாகாணமான ரியோ கிராண்டில் நகரில் இடம்பெற்ற கடந்த மே மாதம் முதல் பருவமழை கொட்டி தீர்த்து வருகின்றது. இந்த நிலையில் குறித்த நகரின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி முப்பத்தி மூன்று பேர் மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்சவை வெளியேற்றி ரணிலை கொண்டு வந்த விடயத்தில் இலங்கைக்கும் இந்தியா வழங்கிய ஆதரவிலிருந்து வெளியேறியிருந்ததாக பிரித்தானியாவில் இருக்கும் ராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரோஸ் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் யமோகவை தளமாக கொண்டு இயங்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு அமைப்பில் விண்ணப்பம் ஒன்றிற்கு இலங்கை ரகசியமாக விண்ணப்பித்திருந்ததாகவும் இதற்கு இந்தியா எதிர்ப்பினை வெளியிடாது என முழு ஆதரவினையும் வழங்கியதாகவும் கூறியுள்ளார். அதன் பின்னர் இந்த விடயம் வெளியில் கசிந்துள்ளதாகவும் ரணில் விடயத்தில் பிரித்தானியா மற்றும் இந்தியா அச்சத்தில் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினேழாம் தேதிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அரசியல் அமைப்பின் பிரகாரம் அதிகாரம் கிடைக்கும் என அதன் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகளை செய்யும் பணியில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஈடுபட்டுள்ளது. அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் அரச அச்சகத்துடன் ஆணைக்குழு கலந்துரையாடல்கள் ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் களமிறங்கவுள்ள வேட்பாளர்கள் அனைவரும் பிரச்சார நடவடிக்கைகளையும் ஆரம்பித்துவிட்டனர். ஆளுங்கட்சி மாத்திரமே பிரச்சார நடவடிக்கைகளில் இருந்து பின்வாங்கியிருந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாத்தறையில் இடம்பெற்ற கூட்டத்தினூடாக ஜனாதிபதி ranil wickremesinghe தமது பிரச்சார நடவடிக்கையை ஆரம்பித்து வைத்துள்ளார். என்றாலும் Srilanka பொதுஜன பெரமுனவுக்குள் வேட்பாளர் தொடர்பில் இன்னமும் இறுதி முடிவுகள் எடுக்கப்படவில்லை என்பதுடன் அக்கட்சியின் முக்கிய தலைவர்கள் இவ்வாரம் ரணில் விக்ரமசிங்கவுடன் தீர்மானமிக்க சந்திப்பொன்றில் ஈடுபடவுள்ளார். இந்த நிலையில் சீனா சென்றிருந்த முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa இன்று செவ்வாய்க்கிழமை தாயகம் திரும்பினார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி பார்ப்போம் என கூறினார். இந்த கருத்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும் இடையில் இருக்கும் முரண்பாட்டை வெளிப்படுத்துவதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றார்கள். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எமக்கும் எவ்வித முரண்பாடுகளும் இல்லை என்றும் வேட்பாளர் யாரென கட்சியே முடிவெடுக்கும் என்றும் அவர் கூறினார். ஈரானிய நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சுகாதார அமைச்சருமான மசூத் பெசக்கியன் அந்த நாட்டில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று தற்போது முன்னிலையில் உள்ளார். சனிக்கிழமை காலை ஈரானிய உள்துறை அமைச்சகத்தில் அறிவிக்கப்பட்ட இறுதி முடிவுகளின்படி வாக்குப்பதிவு முடிந்து பன்னிரண்டு மணி நேரத்துக்குள் மசூத் பெசக்கியன் மொத்தம் எண்ணப்பட்ட இருபத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் வாக்குகளில் பத்து தசம் நான்கு மில்லியன் வாக்குகளை பெற்றார். அவர் முகமது கடாமியின் அரசாங்கத்தில் சுகாதார அமைச்சராக பணியாற்றினார் மற்றும் இரண்டாயிரத்தி எட்டு முதல் ஈரானிய பாராளுமன்றத்தில் வடமேற்கு நகரத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தினார். பயிற்சியின் மூலம் இருதய நோய் நிபுணரான பெசக்கியன் முன்புக்கு வடக்கு ஈரானின் முன்னணி மருத்துவ நிறுவனங்களில் ஒன்றில் மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திற்கு தலைமை தாங்கினார். இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனாதிபதி பதவிக்கான அவரது இரண்டு தோல்வியுற்ற முயற்சிகளாக காணப்படுகின்றன. நாட்டின் முன்னணி சீர்திருத்த கூட்டணியின் ஆதரவுடன் இம்முறை போட்டியிடும் ஒரே சீர்திருத்தவாத வேட்பாளராக கடந்த சில வாரங்களாக பெசக்கியன் பரபரப்பான பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். முன்னாள் ஜனாதிபதி ஹசன் ருஹானியின் கீழ் ஈரான் வெளியுறவு அமைச்சராக இரண்டு முறை பணியாற்றிய ஜாவத் ஜரீப் உட்பட பல முன்னாள் சீர்திருத்தவாத அரசியல்வாதிகள் மற்றும் அமைச்சர்கள் முன்னிலையில் அவரது பிரச்சாரம் வலுப்பெற்றது. பெசக்கியன் மேற்கு நாடுகள் உட்பட உலகத்துடன் ராஜதந்திர ஈடுபாட்டிற்கும் ஒத்துழைப்பதாகவும் பொருளாதார மற்றும் கலாச்சார களங்களில் சீர்திருத்தங்களை தொடங்க உத்தேசிப்பதாகவும் உறுதிகளை வழங்கியுள்ளார். தனது சக சீர்திருத்தவாதியான ரூஹானி நிர்வாகத்தின் போது ஈரானுக்கும் உலக வல்லுநர்களுக்கும் இடையே எட்டப்பட்ட இரண்டாயிரத்தி பதினைந்து அணுசக்தி ஒப்பந்தங்களையும் அவர் தீவிரமாக ஆதரித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பிற்பகுதியில் அறிமுகப்படுத்தப்பட்ட இஸ்லாமிய ஆடை குறியீட்டு சட்டமூலத்தை அமல்படுத்துவது குறித்த நாடாளுமன்ற சட்டமூலத்துக்கு தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தும் கட்டாய ஜிஹாப் உள்ளிட்ட பெண்களை மையமாக கொண்ட பிரச்சினைகள் குறித்தும் குரல் கொடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.